முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள், அதாவது நம்ம உதட்டை சுற்றி உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள், நம்முடைய மூக்கு பகுதி வந்து நம்ம முகத்தோட இணையக்கூடிய அந்த இடத்துல வந்து கருநிற திட்டுக்கள் வந்து இருக்கிறது. உங்களுக்கு சர்க்கரை வியாதியோட ஆரம்ப கட்டத்தில் வந்து இருக்கீங்க அப்படின்னா முகத்தில் வந்து ஒரு சிலர் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸ் இது வந்து ரொம்ப நேரம் முகத்தில் வந்து இருக்குது, அதில் வந்து மெட்டல் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா. அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். முகத்தில் உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள், அதாவது நம்ம உதட்டை சுற்றி உண்டாகக்கூடிய கருநிற திட்டுக்கள், அதே மாதிரி நம்முடைய மூக்கு பகுதி வந்து நம்ம முகத்தோட இணையக்கூடிய அந்த இடத்துல வந்து கருநிற திட்டுக்கள் வந்து இருக்கிறது. அதே மாதிரி வந்து நம்ம சிரிக்கும் பொழுது எந்த இடத்துலலாம் வந்து கொஞ்சம் வந்து கோடோ பள்ளமோ விழுதோ அந்த இடத்துல வந்து கருமை நிறமாக வந்து உண்டாகிறது. ஸோ இதற்கு என்ன காரணம், இதை எப்படி நம்ம வந்து சரி செய்யறது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். யூஸ்வலாகவே நம்மளுடைய முகத்தில் எங்கெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஒரு மடிப்பு விழுகுதோ அந்த இடத்துல எல்லாமே வந்து கருமை நிற திட்டுக்கள் வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்தியர்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து இருக்குது மற்ற நாட்டினரை விட. இது எதனால் உருவாகுது அப்படின்னா அந்த இடத்துல தொடர்ந்து டெட் செல்ஸ் வந்து இருக்கிறது தான். ஸோ ஆனால் உதட்டை சுற்றி உண்டாகக்கூடிய கருமை நிறத்திட்டுக்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம அடிக்கடி வந்து நாக்கால வந்து எச்சி வந்து வெளியில் கொண்டு வரோம். அதே மாதிரி வந்து உதட்டில் வந்து அடிக்கடி வந்து நம்ம லிப்ஸ் ஸ்மாக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கடி வந்து நம்ம எச்சில வந்து உதட்டில் வந்து கொண்டு வர்றோம் அப்படின்னா அதனுடைய ஆசிடிட்டி தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அது வந்து அந்த பகுதிகளில் வந்து கருமை நிறத்தை வந்து உண்டாக்கும். ஒரு சிலருக்கு இரவில் வந்து வாயிலேருந்து நீர் வந்து வடியுது அப்படின்னா அதனாலேயும் கூட வந்து அவங்களுக்கு வாயை சுற்றி வந்து கருமை நிறம் வந்து உண்டாகலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட் இது ரொம்பவே காரத்தன்மையுடையதாக வந்து இருந்தது அப்படின்னா அது முக்கியமாக நம்மளுடைய உதட்டோட ஓரங்களில் வந்து நமக்கு கருமை நிற திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். இல்லை ஒரு சிலர் வந்து டென்டல் கிளிப்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க, அது வந்து இரிட்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகவும் கூட அவங்களுக்கு அவங்களுடைய உதட்டோட ஓரப்பகுதிகளில் வந்து அவங்களுக்கு கருமை நிற திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். ஸோ நம்மளுடைய மூக்கு முகத்தோட வந்து சேரக்கூடிய அந்த ஃபோல்டு பகுதிகளில், அதே மாதிரி வந்து உதட்டு ஓரத்தில் இந்த பகுதிகளெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹார்மோன் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. PCOD மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக அந்த பகுதிகளில் கருமை நிற திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். இது கூட வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதியோட ஆரம்ப கட்டத்தில் வந்து இருக்கீங்க அப்படின்னா முகத்தில் வந்து கருமை நிற திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். ஒரு சிலர் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸ் இது வந்து ரொம்ப நேரம் முகத்தில் வந்து இருக்குது, அதில் வந்து மெட்டல் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதனுடைய ஒரு பக்க விளைவாகவும் முகத்தில் அங்கங்கே கருமை நிற திட்டுக்கள் வந்து உண்டாகலாம். ஸோ இந்த மாதிரி கருமை நிற திட்டுக்கள் வந்து உண்டாகுது அப்படின்னா நம்ம அடிக்கடி வந்து இந்த லிப்ஸ் ஸ்மாக்கிங் பண்ணுறதை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்மளுடைய எச்சிலோட அந்த ஆசிட் தன்மை வந்து வெளியில் வருது அப்படின்னா அது நம்ம ஸ்கின்னை வந்து பாதிக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த டூத் பேஸ்ட் அப்படிங்கிறது வந்து அதிக காரத்தன்மை இல்லாததாக நம்ம வந்து பார்த்துக்கிறது நல்லது. ஸோ முடிஞ்ச மட்டும் இயற்கையான பற்பொடிகளையோ இல்லை திரிஃபலா சூர்ணத்தையோ வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த காஸ்மெட்டிக்ஸையும் ஓரளவுக்கு அதனுடைய மெட்டல் கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து பயன்படுத்துறது நல்லது. ஸோ அதே மாதிரி அந்த மேக்கப்பை வந்து ரிமூவ் பண்ணும் பொழுது நம்ம கோகோனட் ஆயில் வச்சுட்டு ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறதோ இல்லை வந்து ஆமணக்கு எண்ணெய் வச்சுட்டு ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணுறது, குங்குமாதி thailam வச்சுட்டு மசாஜ் பண்ணுறது, இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா ஸோ நமக்கு அந்த பகுதியில் உண்டாகக்கூடிய இந்த கருமை நிற திட்டுக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணின பிறகும் நல்லா வந்து தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். நீங்கள் மாசிக்காய் சூர்ணம் அப்படிங்கிறது வந்து நாட்டு மருந்து கடைகளில் வந்து கிடைக்கும். இல்லை மாசிக்காயாவே கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இந்த மாசிக்காயை வாங்கிட்டு அதை நல்லா பொடி பண்ணி அது கூட வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துட்டு அதை வந்து வெயிலில் ஒரு மூன்று நாட்கள் வந்து நல்லா ஒரு மேலே ஒரு சின்ன துணி வச்சு நீங்கள் வந்து கட்டிட்டு வெயிலில் வந்து மூணு நாள் நல்லா வச்சுட்டா ஸோ அந்த மாசிக்காயோட தன்மை ஃபுல்லாகவே அந்த அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து இறங்கிடும். அதுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் டெய்லி வந்து மசாஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கருமை நிற திட்டுக்களில் வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஒரு ஐஸ் க்யூப் மசாஜ் மாதிரி வந்து பண்ணலாம். ஸோ நீங்கள் உருளைக்கிழங்கோட பச்சை உருளைக்கிழங்கோட வந்து சாறு வந்து எடுத்துக்கோங்க. அது கூட வந்து தேன் வந்து கொஞ்சம் கலந்துக்கோங்க. எலுமிச்சை சாறு வந்து ஒரு டீஸ்பூன், இது எல்லாமே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ ஐஸ் க்யூப் வந்து உண்டாக்கக்கூடிய அந்த ட்ரேயில் வந்து இதை சேர்த்துடுங்க. ஸோ இதை வந்து நல்லா வந்து உறைஞ்ச பிறகு டெய்லி ஒரு பத்து நிமிஷம் எங்கெல்லாம் வந்து கருமை நிற திட்டுக்கள் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் வந்து நல்லா குறையும். அதே மாதிரி வந்து எலுமிச்சை, தேன் இது எல்லாமே வந்து ஒரு ப்ளீச்சிங் எஃபெக்ட் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணலாம். இது கூட வந்து நல்லா வைட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியும் வந்து மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஒருவேளை ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அதற்கான முறையான சிகிச்சையும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ முகத்தில் உண்டாகக்கூடிய இந்த கருமை நிற திட்டுக்களுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா முகத்தில் வியர்க்கிற அளவுக்கு நம்ம உடற்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் அந்த முகத்தில் உண்டாகக்கூடிய இந்த டெட் செல்ஸ் எல்லாமே வந்து தானாகவே வந்து வெளியே வந்து வேர்வையோடு வந்து வெளியாகிடும். ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம். இல்லை எனக்கு அந்த அளவுக்கு என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து நம்ம வந்து அப்பப்போ ஆவி பிடிக்கிறது, ஸோ மஞ்சள் சேர்த்து ஒரு ஆவி பிடிக்கிறது, இல்லை பால்லேருந்து மேலே வரக்கூடிய அந்த ஆவி, இந்த மாதிரி நம்ம வந்து ஆவி பிடிச்சோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் போர்ஸ் எல்லாமே வந்து ஆக்டிவாக அங்கே உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து வெளியாகும், டெட் செல்ஸ் வந்து முழுமையாக வந்து வெளியேறும். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ உதட்டை சுற்றியோ இல்லை வந்து மூக்கோட ஓரங்கள்லையோ வந்து உங்களுக்கு கருமை நிற திட்டுக்கள் வந்து இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய டூத் பேஸ்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய காஸ்மெட்டிக்ஸ் வந்து உங்களுக்கு அதிக அளவு மெட்டல்ஸ் வந்து இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுடைய ஹேபிட்ஸ், லிப்ஸ் ஸ்மேக்கிங் வந்து அடிக்கடி நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ஆசிடிட்டியோடு உங்களுக்கு இந்த பிரச்சனைகளும் இருக்குது அப்படின்னா நீங்கள் அல்சரையும் வந்து சரி பண்ணுறது நல்லது. ஸோ கூடுதலாக PCODயோ இல்லை ஃபைப்ராய்டு மாதிரியோ பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் முறையான சிகிச்சை வந்து எடுத்துக்கிறது நல்லது. உங்களுடைய சர்க்கரை அளவையும் வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறது நல்லது. இதெல்லாம் நீங்கள் பண்ணின பிறகு நீங்கள் ரெகுலராக வந்து குங்குமாதி thailam வச்சு நீங்கள் ஒரு மசாஜ் மாதிரி வந்து பண்ணலாம். அதே மாதிரி மாசிக்காய் சேர்ந்த எண்ணெய் வச்சுட்டு வந்து மசாஜ் பண்ணலாம். நான் சொன்ன அந்த ஐஸ் க்யூப்ஸ், அதாவது பொட்டேட்டோ ஜூஸோட நீங்கள் லெமன் ஜூஸ் அது கூட ஹனி சேர்த்து வந்து ஒரு ஐஸ் க்யூப்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதை வச்சு நீங்கள் வந்து மசாஜ் பண்ணலாம். ஸோ நல்லா தண்ணீர் எடுக்க வேண்டியது அவசியம். வைட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய முகமும் அழகாகவே வந்து மாறும். ஸோ இன்றைக்கு நம்ம முகத்தில் உண்டாகக்கூடிய கருமை நிறத்திட்டுக்கள், முக்கியமாக உதட்டை சுற்றி உண்டாகக்கூடிய கருமை நிறத்திட்டுக்களை பற்றி நம்ம வந்து பார்த்தோம். இது எதனால் உருவாகுது, இதற்கான ஒரு ஹோம் ரெமடிஸ் பற்றி தான் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மே மாதம் மூன்றாம் வாரம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மதியம் பனிரெண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினான்காம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை தஞ்சாவூரிலும், பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினேழாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai, பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
Doctor ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.